ஹலோ விவாஸ், ரிஷபராசி நேயர்களுக்கு வரப்போகின்ற மாசி மாதம் முழுவதும் என்னென்ன சுவாரஸ்யமான விஷயங்களானது அவங்களுடைய வாழ்க்கையில நடக்க போகிறது, மேலும் இந்த சுவாரஸ்யமானது உங்களுக்கு நல்லதை கொடுக்க போகுதா இல்லை என்றால் தொடர்ந்து பிரச்சனைகளை கொடுக்க போகுதா அப்படிங்கிறத பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். பொதுவாகவே ரிஷபராசி நேயர்களாக இருக்கக்கூடியவர்கள் ரொம்பவே பேசுவதற்கு இனிமையாக இருப்பார்கள். எல்லோரையுமே பார்த்தீங்கன்னா கவர்ந்து அவங்களுடைய பேச்சின் மூலமாக இழுப்பார்கள் அப்படின்னே சொல்லலாங்க. இப்படிப்பட்ட குணாதிசயங்கள் தான் உங்களுதும் அப்படின்னா வீடியோவை லைக் பண்ணுங்க, கீழே கமெண்ட்ல எஸ் அப்படின்னு டைப் பண்ணுங்க. இப்படிப்பட்ட ரிஷபராசி நேயர்களுக்கு வரப்போகின்ற இந்த மாசி மாதமானது, அதாவது சரியாக சொல்லணும்னா பதிமூணு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து வரப்போகின்ற பதிமூணு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரையிலான இந்த இடைப்பட்ட முப்பத்தி ஒரு நாட்கள்ல ரிஷபராசி நேயர்களுடைய வாழ்க்கையில என்ன மாற்றங்கள் ஏற்பட போகிறது, தொழில் ரீதியாக முன்னேற்றம் ஏற்படுமா, ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா, அது லாபத்தை கொடுக்குமா இல்லைன்னா நஷ்டத்தை கொடுக்குமா, புதிதாக ஏதாவது சில விஷயங்கள்ல நம்ம செயல்படலாமா, வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்குவது தற்போது நல்லதாக இருக்குமா, வீடு மனை வாங்கக்கூடிய யோகமானது இருக்கா, அதே போல திருமண வயதுல இருக்கக்கூடியவர்களுக்கு தற்போது சாதகமாக திருமண வரனானது அமையக்கூடுமா, உடல் ஆரோக்கியத்துல ஏதாவது முன்னேற்றமானது இருக்கக்கூடுமா, இல்லை என்றால் தொடர்ந்து ஏதாவது ஆரோக்கிய ரீதியான பிரச்சனைகளை சந்திக்க போகிறீர்களா, இது போன்ற பிரச்சனைகள் வராமல் இருப்பதற்கு நீங்க எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் நம்ம டீட்டெயிலா தெரிந்து கொள்ளலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ரிஷபராசி நேயர்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஓம் ஸ்ரீ சுக்கிர பகவானே போற்றி அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை மூன்று முறை கமெண்ட்ஸ்ல டைப் பண்ணுங்க. நிச்சயமாக இனி வரப்போகின்ற நாட்கள் உங்களுக்கு செல்வ செழிப்புக்கு எந்தவித குறைவும் இல்லாமல் சுக்கிரன் உங்களை பார்த்துப்பார். அதாவது வெறும் இந்த மந்திரத்தை மட்டும் நீங்க சொல்லிட்டு வேலையே செய்யாம இருந்தா பணமானது குவியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமாக குவியாதுங்க. அதாவது இந்த மந்திரத்தையும் சொல்லுங்க, உங்களுடைய முயற்சியும் சைட் பை சைடு போட்டுக்கிட்டே இருங்க. அப்போதுதான் உங்களுக்கான ஒரு பெரிய வெற்றி கிடைத்து உங்களுக்கு பணமானது தேடி வரும் அப்படின்னு சொல்லலாங்க.
ரிஷபராசி நேயர்களுக்கு நான்காம் வீட்டு அதிபதியான சூரியன் ஆறாம் இடமான ரண ருண ரோகஸ்தானத்துல சஞ்சாரம் செய்ய போகிறார். இந்த மாசி மாதத்துல ரிஷபராசினர் பெறக்கூடிய நன்மைகள் என்ன, கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படிங்கிற எல்லாத்தையும் நம்ம டீட்டெயிலா பார்க்கலாங்க.
சூரியன் ஆறாம் இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய இந்த மாசி மாதத்துல சில மோசமான விஷயங்களானது ரிஷபராசி நேயர்களுக்கு நடந்தாலுமே பல விதத்துல உங்களுக்கு நன்மைகள் தரக்கூடிய ஒரு மாதமாகவும் இந்த மாசி மாதமானது அமைய போகிறது. அதாவது பிப்ரவரி தேர்ட்டீன்ல இருந்து வரப்போகின்ற மார்ச் தேர்ட்டீன் வரையிலான இந்த மாசி மாதத்துல சில நல்ல விஷயங்களும் நடக்கும், அதே போல சில பிரச்சனைகளும் ஏற்பட போகிறது. ஸோ எந்த இடங்கள்ல பிரச்சனைகள் ஏற்பட போகுது அப்படிங்கிற விஷயத்த நீங்க இப்போது முன்கூட்டியே அறிந்து கொள்வதன் மூலமாக அந்த விஷயங்கள்ல கூடுதல் கவனத்தோடு இருந்துட்டு வரும்போது அந்த பிரச்சனைகளை நீங்க முற்றிலுமாக தவிர்த்து கொள்ளலாங்க. ஸோ இதற்காக அப்படியே நீங்க ரொம்ப பயப்படணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. உதாரணத்துக்கு சொல்லணும்னா ஒரு இடத்துல பாம்பானது இருக்கு, இந்த இடத்துல போகும்போது ஜாக்கிரதையாக போகணும் அப்படிங்கிற விஷயம் நமக்கு முன்கூட்டியே தெரிஞ்சதுன்னா, அதாவது இந்த இடத்துல பாம்பு இருக்குங்க பார்த்து போங்க அப்படின்னு நம்ம கிட்ட யாராவது சொல்லிட்டாங்கன்னா அந்த இடத்துக்கே நம்ம போக மாட்டோம். ஒருவேளை அந்த இடத்துக்கு தான் போகணும் அப்படிங்கிற சுச்சுவேஷன் இருந்தால் ரொம்பவே கேர்ஃபுல்லாக போயிட்டு கேர்ஃபுல்லாக வருவோம் இல்லையா? ஸோ அந்த வகையில தான் நம்முடைய வாழ்க்கையில அடுத்து என்னென்ன நடக்க போகுது, என்ன பிரச்சனை வரப்போகுது அப்படிங்கிறத நம்ம முன்கூட்டியே தெரிந்து கொள்வதன் மூலமாக அந்த விஷயங்கள்ல கூடுதல் கவனத்தோடு இருந்துட்டு வரும்போது அப்படிப்பட்ட பிரச்சனைகளை நம்ம தவிர்த்து கொள்ளலாங்க. அதே போலதான் ஏதாவது நல்லது நடக்க போகுது, அதிர்ஷ்டம் கிடைக்க போகுது அப்படின்னு தெரிஞ்சா அந்த இடத்துல இன்னும் நம்முடைய உழைப்பை ஒரு படி எக்ஸ்ட்ரா நம்ம போட்டுட்டோம்னா இன்னும் அதீதமான லாபமானது நமக்கு கிடைக்குங்க. இப்படிதான் ஜோதிட கணிப்புகளை நம்முடைய வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா நம்ம யூஸ் பண்ணிக்கணும். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா வெளியூர் மற்றும் வெளிநாட்டில் சொத்துக்கள் வாங்க நல்ல வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக ரிஷபராசி நேயர்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. அதாவது இப்போது நீங்கள் ஒரு இடத்துல இருக்கீங்க, வெளி இடத்துல நான் ஏதாவது லேண்டு வாங்கலாமா, அது எனக்கு சாதகமாக இருக்குமா, ஏன்னா நான் இருக்கிறதே ஒரு இடம், நான் வாங்க போகிறது வேறு ஒரு இடம், அது எனக்கு பெருசாக அந்த இடத்துல அறிமுகம் இல்லை, அந்த இடத்துல நான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா அப்படின்னு கேட்பீங்க. தாராளமாக பார்த்தீங்கன்னா பண்ணலாங்க. அதாவது ஆல்ரெடி உங்களுக்கு ஓரளவுக்கு செட்டில்டு, நான் ஒரு நல்ல சொந்த வீட்டில் தான் இருக்கேன், எக்ஸ்ட்ராவாக என்னோட அமௌண்ட் இருக்குது, அதை நான் எங்கே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுன்னு தெரியல, அப்படி நான் வந்து இந்த நிலத்து மேலே பண்ணலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக நிலத்து மேலே பண்ணீங்க, நிச்சயமாக உங்களுக்கு அதன் மூலமாக ப்ராஃபிட் தான் கிடைக்குங்க. மேலும் வெளிநாட்டில் படிக்க நல்ல வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக ரிஷபராசி நேயர்களுக்கு அமைஞ்சிருக்கு. வருமானமானது அதிகரிக்குங்க. ஏன்னா ரொம்ப நாட்களாகவே பார்த்தீங்கன்னா ரிஷபராசி நேயர்கள் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா படித்து முடிச்சு வேலைக்கு போகணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டுட்டு இருக்கீங்க. ஸோ அவங்களுக்குமே சில நல்ல சாதகமான பலன்களானது கிடைக்க போகிறது. ரொம்ப நாட்களாகவே விசாக்கு அப்ளை பண்ணி அது தொடர்பான சில பிரச்சனைகள் இருந்து கொண்டே இருக்கு, என்னால் போகவே முடியல அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் மீண்டும் இந்த மாசி மாதத்துல ட்ரை பண்ணி பாருங்க, நிச்சயமாக உங்களுக்கான பலன் கிடைக்குங்க. அப்படி கிடைச்சதுன்னா வீடியோக்கு கீழே உங்களுடைய கருத்துக்களை மறக்காம பார்த்தீங்கன்னா பதிவிடுங்க. ரிஷபராசி நேயர்களுக்கு தொழில் ரீதியாக பார்க்கும்போது தொழில் துறையில பயணங்களால சில அதிர்ஷ்ட பலன்களை பெற்றுக்கொள்ளக்கூடிய காலகட்டமாக அமைஞ்சிருக்குங்க. உங்களுடைய வேலையில புதிய இடமாற்றங்கள் பெறுவதற்கான வாய்ப்புகளானது அமைஞ்சிருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா சிலருக்கு சாதகமாகவும் அமையலாம், சிலருக்கு பாதகமாகவும் அமையலாங்க.
இது வந்து உங்களுடைய ஜனன ஜாதகத்தின்படி உற்று நோக்கி நம்ம பார்க்கும்போது தான் இந்த ஒரு விஷயமானது தெரியும். ஏன்னா ஒரு சிலருக்கு தொழிலில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு நல்ல இன்புட்டை கொடுத்துருந்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரமோஷன் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இன்னும் ஒரு சிலருக்கெல்லாம் நீங்கள் வந்து ரொம்பவே பார்த்தீங்கன்னா சோர்வோடு வேலை செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுடைய தொழில் ரீதியாக பின்னடைவை கூட பார்த்தீங்கன்னா நீங்கள் சந்திக்கலாம் என்பதையும் மனதில் வைத்துக்கோங்க. ஸோ ஏதாவது ஒரு இடமாற்றமானது ஏற்படும். அந்த இடமாற்றம் நல்லதாக இருக்கிறதையும் கெட்டதாக இருக்கிறதும் உங்கள் கையில் தான் இருக்குது. மேலும் உங்களுடைய வேலையில வெற்றியை ருசிக்க முடியுங்க. உத்தியோகஸ்தர்கள் உயர் பதவிகளை அடையக்கூடிய காலகட்டமாக அமைஞ்சிருக்குங்க. ஸோ இந்த நேரத்தில் நீங்கள் ஏதாவது எஃபர்ட் போட்டிங்கன்னா அதற்கேற்ப பலனானது கிடைக்குங்க. எந்தவித எஃபர்ட்டுமே இல்லாமல் எப்போதும் போல் இருந்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்காது. அப்புறம் ஏன் கிடைக்கல அப்படின்னு கமெண்ட்ல கேட்கக்கூடாதுங்க. ஏன்னா எப்போதுமே பார்த்தீங்கன்னா இரண்டு கை தட்டும்போது தான் ஓசை அதிகம். ஏங்க ஒரு கையில் கூட தட்டலாமே, சொடக்கு போட்டால் சத்தம் கேட்குமே அப்படின்னு எல்லாம் நீங்கள் சொல்லலாங்க. அதாவது சொடக்கு போட்டால் நமக்கு சத்தம் வரும், ஆனால் அதுவே ரெண்டு கையை சேர்த்து தட்டும்போது அதனுடைய சத்தமே பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் இல்லையா? அது போல தான் பார்த்தீங்கன்னா நம்முடைய வாழ்க்கையில கிரகங்கள் சாதகமாக இருக்கு. அந்த நேரத்தில் நாமளும் நம்முடைய உழைப்பை போட்டுட்டு வரும்போது தான் ஒரு நல்ல வெற்றியை கிடைக்கும். அதாவது நம்ம எப்போதுமே சொல்லுவோம் இல்லையா, முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும், அந்த முயற்சிக்கு ஏற்ப ஒரு பலனானது நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையில கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அது எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம எப்போதும் போல முயற்சி பண்ணிட்டே இருப்போம். அந்த நேரத்தில் நமக்கு கிரக அமைப்புகளும் சாதகமாக இருந்துச்சுன்னா அந்த முயற்சியும் கிரக அமைப்பும் சேர்ந்து நமக்கு பெரிய அளவிலான வெற்றியை தொழில் ரீதியாக கொடுக்குங்க. இதுதான் ஒரு யதார்த்தமான உண்மைங்க. மேலும் பார்த்தீங்கன்னா வியாபாரத்தில் அதிக வாய்ப்புகளும் வெற்றிகளும் பெற்றுக்கொள்ளக்கூடிய காலகட்டமாக அமைஞ்சிருக்குங்க. நீங்கள் கையாளக்கூடிய தனித்துவமான உத்திகள் உங்களுடைய போட்டியாளர்களை ஆச்சரியத்தில் ஆழ்த்தலாங்க. அதாவது உங்களுக்குன்னு ஒரு ஸ்ட்ராட்டஜி வச்சுட்டு இப்படி தான் நம்ம போகணும் அப்படிங்கிற மாதிரியான பல விஷயங்களை நீங்கள் ட்ரை பண்ணலாம். அது உங்களுக்கு சாதகமாக அமைய கொடுங்க. கூட்டாக நீங்கள் செய்யக்கூடிய வணிகத்தில் சாதகமான பலன்கள் கிடைக்குங்க. மேலும் நீங்கள் பணத்தை அதிகம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகளையும் பெற்றுக்கொள்ளலாம். நீங்கள் எடுக்கக்கூடிய கடின முயற்சியுடைய நல்ல பலனை முழுமையாக பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் நீங்கள் அடைந்து விடலாம். உங்களுடைய வாழ்க்கை துணையுடைய அன்பானது அதிகரிக்கும், காதலானது அதிகரித்து காணப்படுங்க. இத்தனை நாட்களாக இருந்து வந்த சண்டை சச்சரவுகள் நீங்கும். ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து புரிந்து கொண்டு நடந்து கொள்வீர்கள். இந்த காலகட்டத்தில் அவங்க உங்களுக்கு ரொம்பவே பார்த்தீங்கன்னா உறுதுணையாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாங்க. உங்களுடைய தொழில் ரீதியாகவும் சரி, குடும்ப வாழ்க்கையிலையும் சரி, அவங்களுடைய பங்களிப்பானது ஒருபடி அதிகமாகவே இருக்குங்க. ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் இத்தனை நாட்களாக உங்களுக்கு சிரமத்தை கொடுத்து கொண்டு இருந்த பிரச்சனைகள் நீங்க புத்துணர்ச்சியை கொடுக்குங்க. மொத்தத்தில் சொல்லணும்னா ஒரு நேர்மறை ஆற்றலுடன் இருப்பீர்கள் அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் நீங்க வியாழக்கிழமை தோறும் குரு பகவானுக்கு பூஜை செய்து வழிபாடு செய்யுங்க. கொண்டக்கடலை மாலையை தட்சிணாமூர்த்திக்கு வழிபாடு சார்த்தி வழிபாடு செய்துக்கோங்க. தொழில் ரீதியாக இன்னும் பெரிய அளவிலான முன்னேற்றமானது கிடைக்க கொடுங்க. ஸோ மறக்காம செஞ்சு பாருங்க. சரிங்க, இந்த பலன்கள் எல்லாமே சொல்லிட்டீங்க. இந்த பலன்கள் எந்த அளவுக்குங்க நடக்கும், நான் நம்பலாமா அப்படின்னு ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா புதுசாக நம்முடைய வீடியோவை பார்க்கக்கூடியவர்கள் கேட்பீங்க.
தாராளமாக பார்த்தீங்கன்னா இந்த பலன்களை நீங்கள் நம்பலாங்க. அதாவது எந்த அளவுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா நூறு சதவீதத்தில் ஒரு எண்பது சதவீதம் நீங்கள் தாராளமாக நம்பலாம். இந்த பொது பலன்கள் அனைத்து ரிஷபராசி மற்றும் ரிஷப லக்னத்தில் பிறந்து இருக்கக்கூடியவர்களுக்கும் நடக்குங்க. மீதம் இருக்கக்கூடிய ஒரு இருபது சதவீதம் வேண்டுமென்றால் உங்களுடைய பிறந்த ஜாதகத்தின் அடிப்படையில் நடக்கலாம் என்பதையும் மனதில் வச்சுக்கோங்க. அதே போல் இந்த ஜோதிட கணிப்புகள் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பெரிதாக யாருக்குமே நம்பிக்கை இல்லை அப்படின்னாலுமே இந்த அபிக்யா ஆனந்துடைய கணிப்புக்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஜோதிடத்தின் மீது பலருக்கும் புதிய நம்பிக்கை ஏற்பட்டு இருப்பதாக பலருமே அவங்களுடைய தனிப்பட்ட கருத்துக்களை இன்றைய நாள் வரைக்குமே பார்த்தீங்கன்னா பகிர்ந்து கொண்டே இருக்காங்க அப்படிங்கிறதும் ஒரு உண்மை. மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.